ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மிக முக்கியமான கிரக மாற்றமானது மீனராசி நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. பொதுவாக அன்பால் ஆட்சி செய்யக்கூடியவங்க தான் மீனராசிக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பாலையும் சரி ஆதரவாலையும் சரிங்க, அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்து எல்லாத்திட்டையும் வந்து பழகக்கூடிய ஒரு குணம் மீனராசி நேயர்கள்ட்ட வந்து இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த அக்டோபர் 18க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ராசிக்கு ராசிநாதன் சுகஸ்தானத்தில் இருந்து பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதனால் உங்களுடைய ராசியில் சூரியனுடைய பார்வை வேற வந்து கிடைக்கிது. ஸோ சூரியனுடைய பார்வை கிடைக்கும் பொழுது கட்டாயமாக உங்களுக்கு மனசுக்கூடிய வலிமையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மன வலிமை அதிகரிக்கும், செயல்திறன் அதிகரிக்கும். எதையுமே அவசரப்பட்டு செய்ய மாட்டீங்க. கண்ணும் கருத்துமா பார்த்து பார்த்து ஒரு சில விஷயங்களை வந்து செய்யக்கூடிய ஒரு பழக்கம் வந்து மீனராசி நேயர்கள்ட்ட இருக்கும். எல்லா விஷயத்தையுமே கண்ணும் கருத்துமா பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க அப்படின்னா அது மீனராசிக்காரங்க தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை ரொம்ப ஆழமாக வந்து சொல்லுவாங்க. புதிய திட்டங்கள் செய்கிறீங்க அப்படின்னா மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். நிறைய ஆலோசனைகளோட வந்து செய்யுங்க. உங்களுக்கு எதுவுமே அதை பற்றி தெரியாமல் செய்யாதீங்க. அனுபவமும் பார்த்தீங்கன்னா முக்கியமானது தான். அதனால் அனுபவம் இல்லாத விஷயங்களை நீங்கள் செய்யாதீங்க. சூரியனை தவிர்த்துட்டு மற்ற கிரகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறைவு ஸ்தானத்தில் தான் இருக்கிறாங்க. இந்த அக்டோபர் 18க்கு அப்புறமா சூரியன் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாரு. சூரியனை தவிர்த்து எல்லாருமே வந்து மறைவு பெற போகிறாங்க. அதனால் உங்களுடைய செயல்பாடுகளில் முடக்கம் இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது செய்ய முடியாமல் போகும், தடைப்படும். என்னதான் நீங்கள் செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணாலுமே கூட பல பிரச்சனைகள் வந்து உங்களை வந்து ஆட்கொள்ள ஆரம்பிச்சிடும். அதாவது ஒரு சில செயல்பாடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா முடங்கத்தான் ஆரம்பிக்குமே தவிர அது வந்து நல்லபடியாக வந்து ஆரம்பிக்காது. எதுக்குமே பிறருடைய உதவிகளை வந்து நாட வேண்டி இருக்கும். எந்த ஒரு செயலையுமே உங்களால் தனித்து வந்து செய்யவே முடியாது. அதுக்கு யாராவது ஒருத்தருடைய உதவி கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு செயலை செய்கிறீங்க அப்படின்னா அதை செய்யும்போது அதுக்குரிய வழிகளை எல்லாம் வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணாமல் வந்து செய்யக்கூடாது. அது வந்து ரொம்ப தப்பு. நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா அதை செய்யறதுக்கான வழிகள் சரியாக இருக்கா, அதை நம்மளால் செய்ய முடியுமா, அதை இப்படி செய்யலாமா, செஞ்சால் நமக்கு நல்ல பலன் கிடைக்குமா, இப்படி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் யோசிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு அதை பற்றின அனுபவம் இல்லாமல் கூட இருக்கலாம். அப்படி ஒருவேளை அனுபவம் இல்லாதவங்களாக இருக்கீங்க அப்படின்னா அனுபவசாலிகள்கிட்ட வந்து கேட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் எதுவுமே வந்து உங்களால் செய்ய முடியல அப்படின்னு நீங்களே உங்களை நினச்சிக்காம உங்களால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையை வந்து வைங்க. அப்படி தான் நீங்கள் இருக்கணும். ஸோ உங்களை நீங்களே தான் மோட்டிவ் பண்ணிக்கணும். இந்த டைமில் 8ஆம் தேதியிலேருந்து குரு வந்து அதிசாரமாக வந்து பயிற்சி அடைய ஆரம்பிச்சிட்டாரு. அது எல்லாரும் பார்த்துருப்பீங்க.
ஸோ 8ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா 18ஆம் தேதிக்கு அப்புறமாவும் அப்படி தான் இருக்க போகிறாரு அவர். குரு உங்களுடைய ராசியை பார்க்குறாருங்க. குரு உங்கள் ராசியை பார்க்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கத்தை வந்து கொடுக்கும். எதுவுமே வந்து செய்ய முடியல அப்படின்னா கூட செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மோட்டிவேஷன் வந்து கிடைக்கும். நம்மளாலேயும் முடியும், நம்மளும் எல்லாத்தையும் செய்து பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் எல்லாம் நினைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. இப்படி நீங்கள் உங்களை நீங்கள் பாசிட்டிவாக கொண்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல மாற்றம் கிடைக்கும். எடுத்த காரியத்தில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதே போல் தான் உடல் ஆரோக்கியமும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் நல்லாவே இருக்கும். ஏன்னா விரயச்சனியானது முடிஞ்சாச்சு, இப்போ வந்து ஜென்ம சனி தான் உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. அதனால் ஆரோக்கியத்திலலாம் பிரச்சனை இருக்காது, நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதுனாலுமே நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. குடும்பமும் அப்படிதாங்க. குடும்பத்தில் நீங்கள் நினச்சபடி சந்தோஷம் கிடைக்கும். நீங்கள் நினச்சபடி எல்லாத்தையும் வந்து செய்வீங்க. காரியங்கள் நடக்கக்கூடிய நேரத்தில் மகிழ்ச்சியானது உங்களை வந்து ஆட்படுத்திக்கும். ஸோ மகிழ்ச்சி அப்படின்றது எல்லாருமே வந்து எல்லாருக்கும் கிடைக்க வேண்டியது தான். அந்த சின்ன சந்தோஷமாக இருந்தாலும் அதை நம்ம அனுபவிக்கும் பொழுது அதன் மூலமாக நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்களில் நீங்கள் வெற்றிகளை வந்து பார்க்குவீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அக்டோபர் 18க்கு அப்புறமா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் இசைக்கலைஞர்களுக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்தடுத்து நிறைய நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். அதிலெல்லாம் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களுடைய இசை திறமையை நீங்கள் வெளிப்படுத்த போகிறீங்க. அது உங்களுடைய பெயரை வந்து எல்லா இடங்களையும் வந்து பரவ செய்யும். ஸோ இதை வந்து வாய்ப்பு இருக்கக்கூடிய மீனராசினியர்கள்லாம் கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க. 6வது இடத்துல 8க்குரியவர் வந்து அமர்றாரு. அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்றது மாதிரி தான் இந்த டைமில் உங்களுடைய கலை ஞானம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும், மேன்மை அடையும். ஸோ சின்னதாக உங்களுக்கு ஒன்று தெரியும் அப்படின்னா கூட அதை நீங்கள் வளர்த்துப்பீங்க. அதிகமாக கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்துடுவீங்க. எதிர்பாராத பாராட்டுகள், பரிசுகள் இப்படி எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ விரயச்சனி காலம் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து மட்டும் கவனமாக இருங்க. விரயத்தை எல்லாத்தையுமே சுப விரயமாக மாற்றுங்க. உங்கள் கையில் பணம் இருந்தால் தானே அது செலவாகும். அந்த செலவை நீங்களே பண்ணிவிடுங்க, நல்ல வகையில் செலவு பண்ணிவிடுங்க. ஒருவேளை நீங்கள் அந்த பணத்தை வந்து செலவு பண்ணாமல் சேமித்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அது வேறு வழியில் ஏதாவது கெட்ட விஷயத்துக்கோ அல்லது ஒன்றுத்துக்கும் ஆகாத ஒரு விஷயத்துக்கோ வந்து செலவு பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் செலவாகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை நீங்கள் தான் வந்து யோசித்து அதை வேறு வழியில் வந்து சுப விரயமாக வந்து மாற்றிக்கணும். விரயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை சுபமாக அசுபமாக அப்படின்றத நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணணும். ஸோ அதெல்லாமே உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. சுப விரயமான என்னென்ன பண்ணலாம்? ஏதாவது ஒரு வகையில் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். மனை வாங்கி வைக்கிறது, வீடு வாங்குறது, ஏதாவது ஒரு அசையா சொத்துக்கள் வாங்கி வைக்கிறது, நகை வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் செய்யலாம். இல்லை குழந்தைங்க இருக்காங்க, கல்விக்காக செலவு செய்யலாம். திருமணமாகாமல் இருக்காங்கன்னா திருமணத்திற்கு வந்து ஏற்பாடு செய்யலாம். வீடு வந்து கட்டாமல் இருக்கீங்கன்னா வீடு கட்டலாம், வீட்டை வந்து பராமரிப்பு பண்ணலாம், ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வந்து செலவு பண்ணீங்க அப்படின்னா அது சுப விரயமாக போயிடும். அது பின்னாடி உங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் மாதிரி உங்கள் கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எதையுமே வந்து யோசித்து செய்யுங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய கையில் எதுவும் வந்து வீணாகாமல் இருக்கும்.
எப்போதுமே செலவு அப்படின்றது ஆகுதுன்னா ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் நல்லதாக செஞ்சுட்டு போங்க. இப்போ வீடு வந்து கட்டிட்டீங்க அப்படின்னா அதை ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது இல்லையா? இல்லை வேறு வகையில் செலவாச்சுன்னா அந்த பணம் அப்படி போயிடுச்சு அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டுட்டே இருக்கணும். இப்போ வீடு கட்டிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தி கிடைச்சிடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து யோசிக்கணும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேடல் அப்படின்றது ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு ஒரு சிறப்பான தேடலாக இருக்கும். ஆன்மீக தேடல் தான் உங்களுடைய பொக்கிஷம் போல். நிறைய விஷயங்களை கற்றுப்பீங்க. புதுசு புதுசாக வந்து பயிற்சிகள் வந்து எடுத்துப்பீங்க. நிறைய கோவிலுக்கு போகணும், அந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிறது, அந்த கோவிலுடைய புராண நூல்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் படிக்கிறது, அதனுடைய வரலாற்று விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஆன்மீக ரீதியாக நம்ம உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம கற்றுக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நமக்கு தெரிஞ்சது ஒரு சில இருக்குன்னா தெரியாதது பல இருக்குது. அந்த மாதிரி தான் ஆன்மீக ரீதியாக உங்களுடைய தேடல் வந்து இருக்க போகுது. ஸோ அதன் மூலமாக அரிய வகை நூல்கள்லாம் வந்து கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். எனக்கு ரொம்ப நாளாக ஆகுது திருமணமாகி, இன்னும் ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு குழந்தை வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி நேயர்களே, கண்டிப்பாக இந்த அக்டோபர் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். அக்டோபர் 18க்கு அப்புறமா நீங்கள் முயற்சிகளை வந்து எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு அதற்கான அமைப்பு இருக்குது. அதனால் அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். புனித யாத்திரை போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை முன்னோர்களை வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதற்கும் வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்புக்காக தான் காத்துட்ருப்பாங்க. செய்யணும் செய்யணும்னு சொல்லிக்கிட்டே தான் போவாங்க. ஆனால் அதுக்கான ஒரு சரியான நேரமும் காலமும் வந்து கிடைக்காமே போயிடும். அதனாலேயே அது வந்து தள்ளி போயிட்டே தான் இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சிருக்கவே மாட்டாங்க. இன்னமும் தெரியாது எங்கே இருக்குன்னு, போகணும் போகணும்னு நினச்சிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நீங்கள் போகணும் அப்படின்னு மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ முயற்சிகளை பண்ணிங்கனாவே உங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியும். அதற்குரிய முயற்சியில் தீவிரமாக நீங்கள் இருக்கணும், அப்போ தான் வந்து கிடைக்கும். ஸோ இந்த டைமில் புனித யாத்திரை போகிறது, முன்னோர்களை வழிபாடு செய்கிறது, இந்த பாக்கியெல்லாம் கிடைக்கும். ஆன்மீக விடயங்களெல்லாம் அறிஞ்சிக்குவீங்க. நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஆன்மீக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையே வந்து முழுமையாக மாற்றி கொடுக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை தான். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்பிக்கையோடு பார்த்தோம் அப்படின்னா தான் அதற்குரிய பலன்களை நம்மளால் அடைய முடியும். நம்பிக்கை இல்லைன்னா ஆன்மீகத்துக்கும் அதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லாமல் போயிடும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பல உங்களுக்கு நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக இதை எல்லாமே நீங்கள் வந்து முழுமையாக பார்த்துருப்பீங்க. மீனராசினியர்களுக்கு அக்டோபர் 18க்கு அப்புறமா எப்படி தான் இருக்குது, என்ன தான் நடக்க போகுது, என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத. இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பொருளாதார தேவைகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். ஸோ கவலைப்படாதீங்க. தொடர்ந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் இருக்கானா கண்டிப்பாக இருக்குது. இந்த அக்டோபர் 18க்கு அப்புறமா உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் பார்த்தீங்கன்னா 21/10/2025 செவ்வாய்க்கிழமை காலையில் 10:33 ஆரம்பமாகி 23/10/2025 வியாழக்கிழமை இரவு 10:01 வரைக்குமே இருக்குது.
ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் வந்து முருகப்பெருமான் தாங்க. செவ்வாய்க்கிழமையில சுப்பிரமணியருக்கு சிவப்பு நிற பூ மாலை சாற்றி இழுப்ப எண்ணெய் வாங்கி நீங்கள் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சகல காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும். தொழிலும் பார்த்தீங்கன்னா விருத்தியாகும். இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மறக்காம வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும். பதிவுல மீனராசி நேயர்களே நிறைய தகவல்களை வந்து பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.